கற்றோர்களே, சபையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது அன்பினையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டு நான் உரைக்கு செல்கின்றேன். இந்த புத்தகத்தை 15 நிமிடம் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த நேரத்திற்குள் எனது கருத்தினை சொல்வதற்கு நான் முயற்சி செய்கின்றேன். இந்த புத்தகத்தை முதலாக யார் யாரெல்லாம் வாங்கி படிக்க இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லோருமே மேடையில் சில பெரியோர்கள் சொல்லிய கருத்தை தான் சொல்வதற்கான சந்தர்ப்பங்கள் மிக அதிகமாக இருக்கின்றன. அதாவது இந்த புத்தகத்தை முதலில் படித்த உடனே இந்த புத்தகத்தினுடைய கான்டெக்ஸ்ட், இந்த புத்தகம் ஏன் எழுதப்பட்டிருக்கிறது, எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது, இந்த கேள்வி எழுவதை யாரும் தவிர்க்கவே முடியாது. ஏனென்றால் நீண்ட வரிகள், நாம் இதுவரை பார்க்காத வார்த்தைகள், இது எல்லாம் சந்திப்போம். எனவே இதை எவாலுவேட் பண்ணுவது என்னுடைய இந்த சபையில் என்னுடைய நோக்கம் அல்ல. ஏனென்றால் அது 15 நிமிடத்தில் செய்யக்கூடிய காரியம் என்று நிச்சயமாக நான் நினைக்கவில்லை. அது சாத்தியமும் இல்லை. ஏனென்றால் ஒரு ஏறத்தாழ 18 பக்கங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆய்வு என்பது அப்ப இதை எப்படி நம்ம பண்ணணும்னா, உண்மையிலே ஆய்வு செய்யறதுன்னா ஒரு செமினார் மாதிரி வச்சு காலையில இருந்து ஒரு 3 நாட்கள் என்ன செய்யணும், பலவிதமான கோட்பாடுகளையும் அதுக்கான ஆதாரங்களையும் நம்ம செய்யணும். அது சாத்தியம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஆனா நான் என்ன செய்ய விரும்புறேன்னு கேட்டீங்கன்னா, இது குறித்த பெர்ஸ்பெக்டிவ், இந்த புத்தகத்தை இன்றைய காலகட்டத்தில் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பெர்ஸ்பெக்டிவ், இதை தருவதற்கு நான் முயற்சி செய்கின்றேன். அது மிக முக்கியம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் பேராசிரியர் சாதிக் அவர்கள் குறிப்பிட்ட விஷயமும் இதுவும் இணைந்திருக்கிறதாக நான் நினைக்கின்றேன்.
2019 National education policy draft policy வெளியே வந்தது. ஏறத்தாழ 450 பக்கங்கள். 2020 நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வெளியே வந்தது, 66 பக்கங்கள். இதுவரை பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று நமக்கு தெரியாது. ஏனென்றால் அதுவரை தீவிரமாக பேசிக்கொண்டிருந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் அப்படியே அமைதியாயிட்டாங்க. அதற்கு பின்பு வந்தது 2021 வந்தது national curriculum framework for foundational stage. இது ஏறத்தாழ 450 பக்கங்கள் கொண்டது. இது யாருக்காக உருவாக்கப்பட்டது? குழந்தைகளுக்காக. 3 வயதிலிருந்து 8 வயது வரை குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது 450 பக்கங்கள். அடுத்ததாக national curriculum framework for school education, இது ஏறத்தாழ 700 பக்கங்கள், 700 பேஜஸ் வெளியே வந்தது. அதற்கு பிறகு national higher education qualification framework, இது 60 பக்கங்கள் கொண்டது வெளியே வந்தது. இது தவிர்த்து நேஷனல் ஸ்கில், எல்லாத்துலயும் இந்த நேஷனல் என்ற வார்த்தையை கவனிங்க, நேஷனல் ஸ்கில் குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம்வொர்க் வந்திருக்கு. அது மட்டுமல்ல, NEP 6060 சொன்னது போன்று நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் ஒன்று தோற்றுவிப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது அனுசந்தான் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் என்று தோற்றுவிக்க சட்டப்படி தோற்றுவிக்கவும் பட்டிருக்கிறது. இப்பொழுது கேள்வி என்னவென்றால், இவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் அரசு வெளியிட்டிருக்கிறதுக்கு யார் பதில் சொல்றது? இதனோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன? இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஏன் ரிலீஸ் ஆச்சு? இதுல என்ன இருக்கு? இதுக்கு யார் ரெஸ்பாண்ட் பண்றது? இதுதான் கேள்வி. அப்ப என்னன்னா, இப்படிப்பட்ட 1000 1500 பக்கங்கள் அரசு ஒரு டாக்குமெண்டா தொடர்ந்து ரிலீஸ் பண்ணுது. ஆனா கவனிப்பாரற்று போய்கிட்டு இருக்கு. கல்வி புலத்துல அது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஆசிரியர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, என்னமோ கிறுக்கு பிடிச்சது மாதிரி இருக்காங்க, என்னமோ நடந்துகிட்டே இருக்கு, ஏதோ சர்க்குலர் வருது, ஏதோ ஃபில்அப் பண்றாங்க. அவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா, என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன் நம்ம இப்படி இப்படி இருக்கோம். வாட்ஸ்அப்ல ஜோக்கா போடுறாங்க, 118 பணிகள் நாங்க செய்யறோம் ஆசிரியர் பணி இல்லாம இப்படின்னு சொல்றாங்க. அது என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த பெர்ஸ்பெக்டிவ் நான் சொல்லிட்டு அதற்கு பிறகு என்ன சிக்கல்ல நம்ம இருக்கோங்கிறத நான் சொல்லிட்டு அதற்கு பிறகு என்ன செய்யறேன், இந்த சிக்கலை இந்த புத்தகம் எப்படி கையாளுதுங்கிறத நான் பேசுறேன். இதான் என்னுடைய முயற்சி. எவ்வளவு வேகமா முடியுதோ அவ்வளவு வேகமா செய்யறேன். முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்வி மேல இரு விதமான தாக்குதல் நடக்குது. ரெண்டு விதமான தாக்குதல். ஒரு தாக்குதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்வியினுடைய சிஸ்டம்ஸ நம்ம இது வரைக்கும் ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டம்ஸ் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தை சிஸ்டமேட்டிக்கா பிரேக் பண்றாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கல்விக்காக ஒரு சிந்தனைகள் இருக்கு இல்லையா, எப்படி எப்படி கற்பிக்கணும்னு சொல்லி ஒரு சிந்தனைகள் இருக்கு இல்லையா, இந்த சிந்தனைகள் உடைக்கப்படுது. இது ரெண்டாவது விஷயம். இப்ப இந்த அமைப்பு ஸ்ட்ரக்சர் எப்படி உடையுது, இதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்ட்ரக்சர் உடையறத புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு பேசிக் நார்ம்ஸ் வந்து எஜுகேஷன்ல இருக்கு. என்ன நார்ம்ஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அரசுக்கும் கல்விக்கும் என்ன என்ன தொடர்பு இருக்கணும், வெளிநாடுகள் எல்லாம் பொதுவாக என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசுடைய மிக முக்கியமான வேலை கல்விக்கு நிதி தருவது. கல்வி செயல்பாடுல தலையிடுறது இல்லை. கல்விக்கு நிதி தருவாங்க, கல்வி செயல்பாடு கல்வியாளர்கள் செய்வாங்க, அவங்களால அதை செய்ய முடியும். அந்த பணி அப்படிப்பட்ட பணி. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த கொள்கைகள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லா கொள்கைகளும் நாங்க வகுத்து கொடுப்போம், எல்லா திட்டங்களும் எல்லா ஃப்ரேம் ஒர்க்கும் லேர்னிங் அவுட்கம் வரைக்கும் நாங்க சொல்லுவோம். நிதியை பத்தி நாங்க பேச மாட்டோம், நிதி குறித்து நாங்க பேச மாட்டோம். இதுதான் ஸ்ட்ரக்சர் உடைக்கிறது கூட அடிப்படை. இது எப்படி என்னென்ன விதமா செய்யறாங்கன்னு சொல்றேன் பாருங்க. அதாவது 3ஆம் வகுப்பு 3 வயதிலிருந்து 8 வயது வரைக்கும் உள்ள கல்விக்கு இனிமேல் என்ன கல்வி, என்ன திட்டம், என்ன இது எதுவுமே மாநில அரசோ அந்த பள்ளிகளோ செய்ய முடியாது. இதை கம்ப்ளீட்டா சென்ட்ரலைஸ் பண்றாங்க. அறிக்கைப்படி என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் 3 வயதிலிருந்து 8 வயது வரைக்கும் குழந்தைகள் என்ன படிக்க போதோ இதை நாங்க முடிவு பண்ணுவோம், நாங்க முடிவு பண்ணுவோம். அதுக்காக ஃப்ரேம் ஒர்க் கொடுத்துட்டாங்க, லேர்னிங் அவுட்கம் கொடுத்துட்டாங்க. வர்ற சிஸ்டமேட்டிக்கா இதான் லேர்னிங் அவுட்கம்னு 450 பக்கங்கள் செலவழிச்சிருக்காங்க ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்றதுக்கு. இங்க இருக்கக்கூடிய எவ்வளவு கல்வி அமைப்புகள் இருக்கு, கல்வி அமைப்புகள்னா அரசினுடைய கல்வி அமைப்புகள், இவங்க உங்களால எதுவுமே செய்ய முடியாது. ஹோல் கரிக்குலம், அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்ப மூளை இருக்கு, என்னுடைய கை இருக்கு, என் கையால மூளையை மீறி என்ன செய்ய முடியும்? இந்த மூளை எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதோ அதை கை செய்யும். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாக்கிட்டாங்க. மேலிருந்து என்ன உத்தரவு வருதோ அதை செய்யக்கூடிய ஒரு சிறு கருவி ஆசிரியர்கள். அவர்களுக்கு மூளை இருக்குங்கிறதோ பெடகாஜி அவங்க தீர்மானிக்கணுங்கிறதோ இல்ல. இது முதல் விஷயம். இதே மாதிரிதான் பள்ளி கல்வியும். அதாவது 8 வயதிலிருந்து 18 வயது வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கல்வியுமே யார் தீர்மானிக்க போறாங்க? ஒன்றிய அரசு கொள்கை அளவுல தீர்மானிக்க போறாங்க. செயல் நீங்க பண்ணிக்கலாம். அதற்காக 700 பக்கத்துக்கு டாக்குமெண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, national curriculum framework for school education. இது ரெண்டாவது விஷயம். அடுத்து மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மிக முக்கியமான ஒரு கொள்கை இருக்கு. 12ஆம் வகுப்பு தேர்வு இனிமேல் முக்கியம் அல்ல. 12ஆம் வகுப்பு தேர்வு இனிமேல் முக்கியம் அல்ல. இது என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா, பள்ளிகள்ல இருந்து உயர்கல்விக்கு யாரு போகணும் அப்படிங்கிறத ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும். NTA, national testing agency. இந்த NTA ஒரு நியமன அமைப்பு, ஒரு நியமன அமைப்பு. இது மூணாவது. நாலாவது, இதெல்லாம் முடிச்சு எப்படியா உயர்கல்வி போவாங்க இல்லையா? அந்த உயர்கல்வி முழுக்க முழுக்க ஒற்றை அமைப்பு கீழே கொண்டு வர்றாங்க, HECI, higher education commission of India. அதற்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொண்டு வர்றாங்க, national higher education qualification framework. இது அதனாலதான் நான் சொன்னேன், இது எல்லாத்தையும் பேசுறதுங்கிறது அதிக நேரம் எடுக்கும். ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய எந்த பேராசிரியர்களாலையும் ஆசிரியர்களாலையும் சுயமா ஒன்றும் செய்ய முடியாது, சரிங்களா? எல்லாமே மேலிருந்து இயக்கப்படுது. இப்போ உயர்கல்வி சொன்னேன், யாரு போகணுங்கிறத NTA தீர்மானிக்குது. உங்களுடைய மாநிலமா இருக்கலாம், உங்களுடைய மக்களா இருக்கலாம், உங்களுடைய வரியா இருக்கலாம், உங்களுடைய கல்லூரியா இருக்கலாம், நீங்க கட்டி இருக்கலாம். ஆனா உங்க பிள்ளைகளை சேரணுமாங்கிறது அந்த கியூட்டோ நீட்டோ என்ன தேர்வோ அவங்க வைக்கக்கூடிய தேர்வு மூலமா தான் சாத்தியமாகும். இது எல்லாம் முடிச்சு நீங்க ஆய்வுக்கு போயிட்டீங்க. பொதுவா ஆய்வு எப்படி நடக்கும்? ஆய்வுங்கிறது அடிப்படையில் என்ன? அந்த பேராசிரியரும் மாணவர் செய்யறது இல்லைங்களா? இப்ப ஆய்வு அனுசந்தான், எனக்கு அது தெரியல, அது சமஸ்கிருத வார்த்தை, அனுசந்தான் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன். அது என்ன? அதனுடைய வழிகாட்டுதல் படி தான் நீங்க ஆய்வு செய்யணும். அவங்க அந்த வழிகாட்டுதல், அந்த நிதி உங்களுக்கு எப்படி கிடைக்கும் கேட்டீங்கன்னா, நீங்க இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் சம்பந்தமா இருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து ஆய்வு செய்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆதரவு தரும். பிறந்த குழந்தையிலிருந்து தொடர்ச்சியா கல்வியுடைய எல்லா மட்டமுமே யாருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு? அவங்களுடைய கட்டுப்பாட்டு போயிருச்சு. இது அதனுடைய ஸ்ட்ரக்சரல் மேல இருக்கக்கூடிய அட்டாக். ஐடியால என்ன அட்டாக்? ஐடியால என்ன அட்டாக் கேட்டீங்கன்னா, நான் முக்கியமா ஒண்ணு சொல்ல விரும்புறேன். பேராசிரியர் ஜவஹர் நேசன் அதை தான் மிக முக்கியமா மனசில் நினைச்சது எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அதுல பல இடங்கள்ல வருது, நேரம் கருதி நான் என்ன செய்ய முடியல, அது அவ்வளவையும் ரெஃபரன்ஸ் காமிக்க முடியல. குறிப்பா முக்கியமான சில அம்சங்கள் மட்டும் சொல்றேன். 3 வயதிலிருந்து 8 வயது பிஞ்சு குழந்தைகள். இந்த குழந்தைகள்ல national curriculum framework of foundation ஸ்டேஜில் அதுல மிக முக்கியமான அம்சம் என்னவா இருக்கும்? பெடகாஜி. பெடகாஜினா பயிற்றியம். எதன் அடிப்படையில் நீங்க சொல்லிக் கொடுக்க போறீங்க? உங்களுடைய principle of inculcating knowledge, so that ஸ்டூடெண்ட்ஸோட knowledge வந்து காக்னைஸ் ஆகணும். சொல்லிக் கொடுக்க விஷயங்கள் எல்லாம் காக்னைஸ் பொருந்தணும் இல்லையா? பல மட்டமா பொருந்தணும். இதுக்கு பேர் பெடகாஜி. இந்த பெடகாஜிக்கு அடிப்படையா எதை வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவோம். கிருஷ்ண யஜூர் வேதத்துல இருக்கக்கூடிய தைத்தரிய உபநிடத்தில் இருக்கக்கூடிய பஞ்சகோஷ தத்துவத்தை கிட்டத்தட்ட 10 பக்கம் எழுதியிருக்காங்க. எழுதி டாக்குமெண்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் பயிற்றியமா இருக்க போகுது. இப்ப இது குறித்து நான் அடுத்து நான் பேசுறேன். பயிற்றியமா இருக்க போகுது. அப்ப என்ன செய்ய விரும்புறாங்க, என்ன காமிக்க விரும்புறாங்க அப்படின்னா, பஞ்சகோஷாக்குள்ள நான் போகல. பஞ்சகோஷாக்குள்ள போனா அது இன்னொரு பெரிய ஒரு லேயர். பஞ்சகோஷா முறை எதுக்கு கொண்டு வர்றாங்க, எதுக்கு கொண்டு வர்றாங்கன்னா, பஞ்சகோஷா அவங்களுக்கு முக்கியம் இல்லை. ஆனா குழந்தைகளுக்கு இந்து பெருமை, இந்திய பெருமை, பெருமித மனோபாவம் இது உருவாகணும். இந்த பெருமித உணர்வு இல்லாம நான் இப்படி ஆள், இப்படிப்பட்ட மரபை சேர்ந்தவன், என்ன ஆழமா புரிஞ்சிருக்குமோன்றது முக்கியம் இல்லை. இந்த பெருமித உணர்வை பச்சை குழந்தை மனதில் என்ன செய்ய நினைக்கிறாங்க, அவங்க வந்து பதிய வைக்க நினைக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு சமஸ்கிருதம் தனியா கொண்டு வர்றது விஷயம் இல்லை. நீங்க NEP 2020 படி கவனமா படிச்சா தெரியும். அதுல என்ன அவங்க சொல்றாங்கன்னா, அனைத்து பாடங்களின் பொருண்மையின் உள்ளீடாக இருக்கும். எல்லா பாடங்களுடைய பொருண்மையுடைய உள்ளீடாக இருக்கும். அதே இது டாசிட்டா இன்னொன்னு சொல்றாங்க, இந்த பெருமிதத்துக்கு வந்து எந்த ஆபத்து வரக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏறத்தாழ எதெல்லாம் அவங்க பெருமிதத்துக்கு இழுக்குன்னு நினைக்கிறாங்களோ அந்த பாடத்திட்டத்துல எடுத்துட்டாங்க. பாட பொருண்மையில இருந்து எடுத்துட்டாங்க. இப்படி கல்வி மேல சகல தாக்குதல்களும் வந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல, இதுதான் சூழல். இந்த சூழலுடைய பின்னணியில தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் என்ன மனநிலையில் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆய்வுக்கு உட்பட்டது. ஏன்னா கிட்டத்தட்ட இதை பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும், ஒரு 1.5 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் மிக தீவிரமா பணியாற்றாம இந்த புத்தகத்தை என்ன செய்ய முடியாது, எழுத முடியாது. இதுல பலர் கூறியதுபடி இந்த புத்தகத்துல வந்து பிழையே இல்லையா, தவறே இல்லையா அப்படி யாராலே சொல்ல முடியும்? ஒரு ஆய்வு நூல்ல பிழை இல்லை தவறு இல்லைன்னு யாரும் சொல்ல முடியுமா? ஆனா இது ஒரு ஆய்வு நூல், மகத்தான ஆய்வு நூல். என்ன அர்த்தத்துல என்ன பொருள் இதை நான் சொல்றேன்? இது ஆழமா விவாதிக்கப்படணும், கூட்டா விவாதிக்கப்படணும், திறந்த மனதோடு விவாதிக்கப்படணும், ப்ரீஜுடிஸ் இல்லாம இது விவாதிக்கப்படணும். விவாதிக்கப்பட்டு இது செழுமைப்படுத்தப்பட்டு இது ஆல்ரெடி ஒரு ட்ரீடைஸ். இது இன்னும் என்ன ஆகணும், இது பெரிய அளவுல இருக்கணும். ஏன் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு சூழல் காரணமா தான் நான் எழுதி கொடுத்ததுல வந்து முதல்ல எழுதியிருப்பேன், இந்த புத்தகம் 150 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும்னு சொல்லி. இந்த புத்தகம் வந்து 150 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஜான் லாக், டேவிட் ஹியூம், ஜான் ஸ்டுவர்ட் மில், இவங்கெல்லாம் வந்து பலவிதமான அறிவியல் பொறுமைகளை வந்து தத்துவமா மாத்தினாங்க இல்லையா? காசாலிட்டி, இது போன்ற ரீசனிங், தத்துவம் அந்த காலகட்டத்தில் வந்திருக்க வேண்டிய புத்தகம் அந்த காலகட்டத்தில் இது வராததுனாலதான் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் வருது. அந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட சில முயற்சிகள் நடந்தது. அதுக்கு அந்த நம்மளுடைய இந்திய மறுமலர்ச்சியில அற்புதமான ஒரு முயற்சி. இந்தியன் மறுமலர்ச்சி சின்ன முயற்சி இல்லை, மகத்தான முயற்சி. ஆனா அந்த முயற்சி குறுகிய காலம்தான் இருந்தது, குறுகிய காலம்தான் இருந்தது. PC Roy, CV Raman இப்படிப்பட்ட அற்புதமான மேன்மைகளை தோற்றுவித்தது, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா மிகப்பெரிய ஜனங்கள் ஒன்றிணைந்து வேலை செய்யக்கூடிய தன்மையை கிரியேட் பண்ணுச்சு. மிக முக்கியமான அதுல குறிப்பா நான் ஒண்ணு சொல்லணும், மேகநாத் ஷாஹா. மேகநாத் ஷாஹா எதனுடைய வெளிப்பாடு? மேகநாத் ஷாஹா அந்த காலகட்டத்தில் நீங்க எடுத்து பழைய எழுத பாருங்க, அவ்வளவு பேருமே குறிப்பிடுவாங்க, நோபல் பரிசு யாருக்கு கிடைச்சிருக்கணும்? மேகநாத் ஷாஹாக்கு கிடைச்சிருக்கணும். SN Bose, Meghnad Saha India உருவாக்கிய அறிவியல் மேதைகள்ல மிக மிக முக்கியமான மாணவர்கள். தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி புத்தகம் முதல் முதல்ல ஜெர்மனிலிருந்து இங்கதான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு இவங்க இருபேரால. இப்படிப்பட்ட அற்புதமான ஆளுமைகளை உருவாக்கியது. ஆனா மிக மிக நுட்பமான சிக்கலான காலகட்டத்தில், அது நான் உண்மையிலே சிக்கலான காலகட்டம்னு சொல்றேன். ஏன் அதை சிக்கலான காலகட்டம் நான் சொல்றேன்னா, ஆங்கிலேயர்கள் நம்ம ஆட்சி செய்யும் பொழுது அது குறித்து ரொம்ப ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்யும் போது இங்க நடந்த அடக்குமுறைகளுக்கும் எல்லைகள் இல்லை. அவங்க ஆட்சி செய்யறதுக்கான உருவாக்கிய கருத்துரு அது ஆங்கில பெருமை. இந்த ஆங்கில பெருமையுடைய ரியாக்ஷனா தோன்றியதுதான் இந்திய பெருமை. அதனுடைய மிக மோசமான ரியாக்ஷனா தோன்றியதுதான் இந்திய பெருமை. இந்த இந்திய பெருமையை தூக்கி பிடிச்ச காரணத்தினாலதான் அவங்க கடைசியில் எதை கொன்னுட்டாங்க, இந்தியன் ரினேசன்ஸ் என்ன செஞ்சுட்டாங்க, கொன்னுட்டாங்க. இது போன்று பல விஷயங்கள் இதுல நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு, சேர்க்க வேண்டியது இருக்கு. அதே நேரத்துல அங்க என்ன விஷயம் நடந்தது கேட்டீங்கன்னா, இப்படிப்பட்ட கிரேக்க ஞானத்தை முழுக்க உள்வாங்கி ரினேசன்ஸ் மறுமலர்ச்சிங்கிறது என்ன? இப்ப கோப்பர்னிக்கஸ் நம்ம சொல்றோம். கோப்பர்னிக்கஸ் உடைய அந்த தத்துவத்தை அவர் எங்க இருந்து எடுத்தாரு? அவருக்கான ஆதாரம் என்ன? கவனிச்சு பாத்தீங்கன்னா அவர் மொத்த கிரேக்கத்துல இருக்கக்கூடிய அவ்வளவுமே அரபிக்கு போய் அரபிலிருந்து லத்தீன் ஆகி லத்தீன்ல அவர் படிச்சதுனால அவர் அதை ப்ரொபோஸ் பண்றாரு. ஒரு குறிப்புக்காக சொல்றேன், நிறைய விஷயங்கள் சொல்லணும், ஒரு குறிப்பா சொல்றேன். இதன் காரணமா தான் கோப்பர்னிக்கஸ் உருவானாரு. இந்த கோப்பர்னிக்கஸ்ல இருந்தா வரிசையா பலவிதமான விஞ்ஞானிகள் உண்டாகிறாங்க. ஆனா இந்தியால நம்மளுடைய பழைய அறிவு மரபை மறந்துட்டோம். இப்ப இந்த புத்தகத்துல கூட சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்றேன் கேளுங்க. இந்த புத்தகம் வந்து ஏன் வந்து ஒரு பியூட்டின்னு நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியும். நான் எக்ஸ்பிளைன் பண்றேங்க பாருங்க. உதாரணத்துக்கு மணிமேகலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு. பொதுவா நம்ம இதெல்லாம் நம்ம மணிமேகலை படிச்சிருப்போம், எல்லாரும் படிச்சிருப்போம், இந்த விதத்துல படிச்சிருக்க மாட்டாங்க பாருங்க. அதுல எப்படி வந்து நாலேஜ் அக்யூர் பண்றது அப்படிங்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு காமிக்கிறாரு. காட்சி, அதை 10 அளவைகள்: காட்சி, அனுமானம், உவமை, ஆகமம், அருத்தாபத்தி, இயல்பு, ஐதீகம், அபாவம், மீட்சி, உள்ள நெறி. இதையெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணல, இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணல இத்தனை முறை. அதே மாதிரி நான் எதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணல, பஞ்சகோஷாவை எக்ஸ்பிளைன் பண்ணல. என்ன விஷயம் சொல்றேன்னா, இது மணிமேகலையில இருக்கு. இப்ப ஒருவேளை இப்ப தமிழகம் வந்து இப்ப அங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், பீகார் இவங்களுடைய வலிமை மேலோங்கி இருந்து அவங்க கருத்துக்கள் சொல்ற மாதிரி ஒருவேளை நம்ம மேலோங்கி இருந்து இதுதான் அறிவியல் தத்துவமா இருக்கணும், இதுதான் பெடகாஜியா இருக்கணும் அப்படின்னா யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா? இப்ப அடுத்து அவர் அடுத்து குறிப்பிடுறார், அதை விட மிக அருமையான விஷயம் என்ன குறிப்பிடுறாருன்னா, இங்க பாருங்க. இவ்வாறு பாரம்பரிய அறிவீட்டியல்கள் பயன்பாட்டில் இருந்திருந்தாலும் அவைகள் தற்போதைய சூழலில் பயன்பாட்டுக்குரியதாக இருக்கிறதா அல்லது அவைகளில் இருந்து தற்காலத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்பதை ஆய்வு செய்வதே அறிவுபூர்வ பார்வையாகும். இல்லையெனில் அது வெறும் பழம்பெருமை பேசுவதாக அமையும். சரிங்களா? இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த விஷயத்தை படிக்கக்கூடிய மாணவனோ ஆசிரியரோ இவங்க இப்ப எதை ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா, பண்டைய காலத்துல யஜூர் வேதத்துல சொன்ன தைத்திரிய உபநிடத்துல சொன்ன பஞ்சகோஷா தான் சரியா, வேற அறிவியல் முறை இல்லையா? அதனாலதான் நான் சொல்றேன், இந்த புத்தகம் இது வேத புத்தகம் அல்ல, பைபிள் அல்ல, சரியா? இது ஆய்வு செய்ய வேண்டியது, கவனமாக படித்துவிட்டு சிந்திக்க வேண்டியது, பல மட்டங்களில் பல தளங்களில் விவாதிக்க வேண்டியது. எனக்கு ஆனா என்ன புரியலன்னா, தமிழ் சூழல்ல இது நம்ம எப்படி செய்ய போறோங்கிறது எனக்கு உண்மையிலே தெரியல. ஏன் தெரியலன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர் நிலைமைகளை நான் பார்க்கிறேன், மாணவர்களுடைய நிலையை நான் பார்க்கிறேன். ஏறத்தாழ எல்லாருமே எப்படிப்பட்ட நிலைமையில இருக்காங்க, பிரேக் ஆகக்கூடிய நிலைமையில இருக்காங்க. இன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்தது நான் கவனிச்சேன். பள்ளி ஆசிரியர்கள் மட்டும் 7000 பேர் என்ன கொடுத்திருக்காங்க, விஆர்எஸ் ப்ரப்போஸ் பண்ண போறாங்க. இதெல்லாம் தற்செயல் நிகழ்ச்சி நீங்க நினைச்சீங்கன்னா தவறு. இதெல்லாம் தற்செயல் ஈவெண்ட் அல்ல. சும்மா 7000 பேர் என்ன செய்ய மாட்டாங்க, விஆர்எஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்ப அடுத்து இருக்கக்கூடிய இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன்.
நேசனுடைய எழுத்து தான் சொல்றேன், இங்க பாருங்க. சமூகத்தில் நேரடியாக உட்புகுந்து அங்கே மாணவர்கள், ஆசிரியர்கள், நிபுணர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பிலிருந்தும் தன்னார்வ தொண்டர்களையும் கலாச்சார தூதுவர்களை நியமித்து பொதுமக்களிடையே தனது இந்துத்துவ கல்வி பரப்புவதற்கு பல முனைகளிலும் அனைத்து மூல ஆதாரங்களையும் பயன்படுத்தி அரசு செயல்படுகிறது. இப்ப இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மட்டும், நீங்க இப்ப எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருப்பீங்க, நானும் வேகமா முடிக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நான் லிபர்ட்டி எடுத்துக்கிறேன். என்ன காரணம்னா சில முக்கியமான கருத்துக்களை சொல்றதுக்கு என்னன்னா, இதை கேட்கும் போது நமக்கு என்ன தோணலான்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆட்சியாளருக்கு இந்து மதத்தின் மேலையும் சனாதன தர்மத்தின் மேலையும் வர்ணாசிரமத்தின் மேலையும் ரொம்ப பற்று இருக்கதா நம்ம அப்படி நம்ம யோசிச்சோம்னா நம்ம ஏமாந்து போயிருவோம். அது முழுமையா இருக்காது. இங்க பாருங்க, இப்ப இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து சங்கரர் மாதிரியோ ராமானுஜர் மாதிரியோ மத்வர் மாதிரியோ இவங்க வந்து வெறுமனே ஒரு கோவணத்தை மட்டும் கட்டிக்கிட்டு ஒரு குச்சை மட்டும் வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணிடுவாங்களா? இவங்களோட வாழ்க்கை என்ன, இவங்களுடைய ஆடம்பரம் என்ன, இவங்களோட லக்ஸரி என்ன? இவங்க நமக்கு அதை சொல்றாங்க, அவங்களுடைய வாழ்க்கைக்கு இல்ல. சொந்தமா போறதுக்கு பிளைட்டு, ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் அவங்களுக்கு வெவ்வேறு விதமான ட்ரெஸ், இவங்களுடைய ஆடம்பரமும் இவங்க வந்து நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க, இத இந்த பண்டைய பெருமையும் பண்டைய பாரம்பரியத்தை சொல்றாங்க. எதுக்காக சொல்றாங்க? ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக சொல்றாங்க. என்னன்னா, நம்மளுடைய கண்ணம் இதுதான் எளிமையா இருக்கு அவங்களுக்கு, நம்மளை மறைக்கிறதுக்கு இதான் எளிமையா இருக்கு. ஏன் எதை மறைக்க விரும்புறாங்க அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். எதை மறைக்க விரும்புறதா நான் நினைக்கிறேன்னா, இந்தியாவுடைய முதல் பணக்காரருடைய செல்வம் 11 லட்சம் கோடி, சரிங்களா? ரெண்டாவது செல்வந்தருடைய பொருளாதார மதிப்பு 10 லட்சம் கோடி, 11 lakhs, அடுத்தது 10 lakhs. இந்தியாவில் இருக்கக்கூடிய 70 கோடி மக்கள், கடைசியில் இருக்கக்கூடிய 70 கோடி மக்கள், அவங்களுடைய மாத வருமானம் 4468, சரிங்களா? மிச்சவங்கள நம்ம பணக்காரங்க நினைக்காதீங்க. அடுத்து உள்ள 40% மக்கள் 56 கோடி, அவங்களுடைய மாத வருமானம் 12,287. இதான் அவங்க மாதம் சம்பாதிக்கிறாங்க. 70 கோடி மக்கள் 4468 ரூபாய் சம்பளம் வாங்கினாங்கன்னா அவங்க நீட் கோச்சிங் சென்டருக்கு எப்படி அனுப்புவாங்க? எங்க படிப்பாங்க? என்ன பண்ணுவாங்க? அவங்க என்ன யோசிச்சுட்டு இருப்பாங்க? அவங்க இல்லாட்டி என்ன யோசிக்கணும்? இந்த நாடு யாருடையது? இதுக்காகத்தான் இவங்க வந்து இப்ப என்ன பண்றாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு மாயை திரையை வந்து உருவாக்குறாங்க. பெரிய மாயை திரை. அந்த மாயை திரை என்னன்னா, எல்லாரும் பெருமைவாதத்தோட இருக்கணும். நீங்க கவனமா பாருங்க, இந்த கொள்கைகள் எல்லாமே ரெண்டு அம்சம் தான் இருக்கு. ஒன்று, இந்த மாதிரி பெருமைவாதத்துக்கான சிஸ்டம், இந்த பெருமைவாதத்துக்கான கேம்பெயின். ரெண்டாவது என்ன செய்ய போறீங்க அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க வொகேஷனலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன்.
கல்வியில ஒகேஷனல் எஜுகேஷன் இருக்கிறது பிழை அல்ல, கல்வியே ஒகேஷனலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன்ங்கிறது பிழை. டோட்டல் எஜுகேஷனை ஒகேஷனல் ஆக்கணும். அப்ப இதனுடைய பொருள் மொத்தத்துல என்ன பொருள், என்ன என்ன இவங்க உருவாக்க விரும்புறாங்கன்னா, எல்லாருக்கும் இந்திய பெருமைவாதம் இருக்கணும், ஏதாவது ஒரு ஸ்கில் இருக்கணும், இப்படியே இரு. இதுக்கு என்ன பெயர் தோழர்களை நீங்க சொல்லுங்க, இதுக்கு என்ன பெயர்? இதுக்கு பெயர் தான் பாசிச முறை. இதுதான் பாசிஸ்ட் சிஸ்டம். அதனாலதான் பல நேரத்தில் இது சனாதன கொள்கைன்னு சொல்லும்போது சனாதன கொள்கை முன்னிறுத்தப்படுது. சனாதன கொள்கைக்கு பின்னாடி சகலத்தையும் ஒன்றிணைத்து மக்களை தத்துவார்த்த ரீதியாக நிராயுதபாணியாக்கக்கூடிய முறை, தங்களுடைய அமைப்பை என்னைக்கும் இன்டாக்டா வைத்திருக்கக்கூடிய நிலை இருக்கு. அப்ப இதை எப்படி மாற்றுவது? அதுக்கு தான் இந்த இது போன்ற விவாதங்கள்லாம் தேவைப்படுது. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, அதுவுமே எனக்கு ரொம்ப மிக பிடிச்சது. இப்ப ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாமா? வேண்டாம், சரி, ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். தொல்காப்பியருடைய இன்னொரு இதை ரெஃபர் பண்றாரு, மிக மிக நான் ரசிச்சது. ஒன்றறி அதுவே உற்றறி அதுவே. ஒரு அறிவுனா அதுக்கு உடம்பு மூலமா என்ன செய்யும்? சென்ஸ் பண்ணும். இரண்டறி அதுவே அதனோடு நாவே, அதோட நாக்கும் சேர்ந்துட்டா ரெண்டாவது உயிர். மூன்றறிவு அதுவே அதனோடு மூக்கே. இப்படின்னு தொல்காப்பியர் எழுதியிருக்காரு. சரிங்களா? இப்ப இதனுடைய பொருள் என்னன்னா, என்டையர் அனிமல் கிங்டத்தை இவங்க எப்படி எப்படி முயற்சி பண்ணியிருக்காங்க? டாக்ஸானமிக்கலா ஆய்வு செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த ஆய்வை நம்ம கொண்டு போகணும். அது போக பேச வேண்டியதுக்கு இல்லாட்டி ஒரு உண்மையான செமினார் ஏற்படுத்தியிருந்தா இன்னும் நம்ம என்ன செய்ய முடியும்? பேராசிரியர் நேசன் செய்வார்னு நினைக்கிறேன். அப்ப நம்ம என்ன மிக மிக நுட்பமான கருத்துக்களை பொறுமையா நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம விவாதிக்கணும். ஆனா நண்பர்களே, நான் மிக முக்கியம் அந்த புத்தகத்தினுடைய மிக மிக முக்கியமான பண்பு அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, இது முதல்ல நம்மளை என்ன கேட்குதுன்னா, நமக்குள்ள மிகப்பெரிய ஒற்றுமை வேணும். நமக்குள்ள ஒற்றுமை தானா வராது, ஒன்றுபட்ட சிந்தனை தான் ஒற்றுமையை கிரியேட் பண்ணும். ஒன்றுபட்ட சிந்தனை தானா வராது. பெரும் விவாதம், அந்த விவாதமும் திலகர் முதல்ல சொன்னது போன்று மிக அறத்துடன் அன்புடன் கூடிய பெரும் விவாதம். அது உருவாவதற்கு நம்ம எல்லாரும் ஒன்று சேர்வதற்கான களத்தை உருவாக்கி இது தருது. பலவிதமான விவாதங்கள் செய்வதற்கான களத்தை இது உருவாக்கி தருது. அந்த களத்தை நம்ம பயன்படுத்திக்கணும், இதை மென்மேலே எடுத்து செல்லணும். இந்த மக்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டா எப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்ன இருக்கு, நிச்சயமான தீர்வு இருக்கு. அந்த தீர்வை நோக்கி நாம் நகர்வோம். உங்கள் அனைவருக்கும் எனது மனமான அன்பும் வாழ்த்துக்களும். நன்றி.